இந்த டிக்டாக்ல இந்த வன்னிமன்னன் தளம் மாதிரி ஒரு தளம் இருக்கும், அப்படி செய்யணும் நாங்கள் இதை.
உண்மை உண்மை.
நாளைக்கு அந்த அஞ்சே மூலையும் பாராளுமன்றம் போச்சுன்னா வேண்டா பெரிய வெற்றி வைப்பாங்களுக்கு. தயவுசெய்து மக்களை எங்கள்கிட்ட தான் வேணும். அந்த அஞ்சே மூலையும் இருக்கா பாராளுமன்றம். அர்ச்சனா சுயேட்சை குழு 17, ஊசி சின்னம் 17, பாக்ஸுக்கு ஒரு புள்ளடி போடுங்க. அப்புறம் கீழே வந்து வல பக்கத்தில் அந்த வாக்குச்சீட்டில் இடப்பக்கத்தில் கட்சி ரெண்டு பேர் இருக்கும், வல பக்கத்தில் சுயேட்சை குழுன்னு பேர் இருக்கும். அதில் கீழிருந்து மேலாக அஞ்சாவதுல பார்த்தீங்கன்னா சுயேட்சை குழு 17 ஊசி சின்னம், அதில் ஒரு புள்ளடி. கீழே வந்து 1லேருந்து 9 மட்டும் இலக்கம் இருக்கும். அதில் 257 அல்லது 2357 அல்லது 1 2 3 5 7 அல்லது 1 2. அவர்களை வெல்ல வைப்பதனூடாக புதிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். தயவுசெய்து மக்களை அதை போட்டுக்கொள்ளுங்க.
வணக்கம் வணக்கம். நான் ஜெசந்தாக்கா கதைக்கிறேன்.
வணக்கம் அக்கா, வாங்க அக்கா.
நம்ம ரெண்டு தரம் பிரேக்கு ஓடி வந்து நீங்க தரையில, சரி பரவாயில்ல, இப்ப முடிஞ்சது.
ஓ சாரி சாரி அக்கா, சாரி அக்கா.
வணக்கம் அக்கா, வணக்கம்.
கடவுளுக்கு நன்றி எனக்கு கிடைச்சதுக்கு. இந்த காலையில வந்து நான் நெடுந்தீவுல கதைச்சேன்.
நன்றி.
நான் அப்ப கதைக்கிறப்ப சொன்னாங்க, அப்ப என் ஸ்டூடெண்ட்ஸ் தான் அங்க இருக்கிறாங்க. அப்ப நான் கேட்டேன்னா, அம்மா டீச்சர்ஸ் இங்க யாருமே அர்ஜுனோட ஆக்கள் யாரும் வர இல்லை. அஜந்தன் ஆக்கள் மற்றது அவற்ற என்ன எங்கட மற்ற தலைவற்ற ஆக்கள் அப்படி இப்படின்னு கன பேர் வந்தாங்க. ஆனா அர்ஜுனோட ஆக்கள் யாரும் வர இல்லை. அப்ப நான் கேட்டேன் எப்படி இருக்குதுன்னு. ஆனா அம்மா டீச்சர் உண்மையா இங்க எல்லாரும் அர்ச்சனாவுக்கு எல்லாரும் ஊசிக்கு தான் நிக்கிறாங்க. எங்க கேட்டாலும் பெரிய ஆட்சிகளை கொண்டு பெரியங்களை கொண்டு. ஆனா கொஞ்சம் அங்க ஜனக்கும் ஆ நெடுந்தீவு.
எந்த இடத்துலக்கா? எந்த இடத்துல சொல்றீங்க? நெடுந்தீவு.
ஓ, அங்க தீவு பகுதிக்கு ஒரு போகலையே அவங்கள இடத்துக்கும்.
சூப்பர்.
இப்ப எனக்கு ஒரே நான் ஒரே சொல்லி கொண்டு இருந்தேன் அந்த பிள்ளைகளை அங்க எனக்கு படிச்ச பிள்ளை என்னடா படிச்ச பிள்ளைகள் அங்க இருக்கிறாங்க.
யா கோயில் கோயில்
அப்ப நான் அவங்களுக்கெல்லாம் சொன்னாடே உங்களை எல்லாம் வாழ வைப்பேடா, போடுங்கடா போடுங்கடான்னு. அப்ப அவங்க சொன்னவங்க நாங்க டீச்சர் ஃபாலோ பண்ணி கொண்டாந்து இருக்கிறோம்ண்டு. அப்ப நானும் எனக்கு கிடைக்கிறதெல்லாம் அவங்களுக்கு அனுப்புறேன் நான்.
சூப்பராக்கா, போட சொல்லுங்க.
அப்ப அவங்க எல்லாம் சொன்னாங்க, இன்றைய காலையில காய்க்கிறப்ப சொன்னாங்க, ஆனா அர்ச்சனாவோட ஆட்கள் யாரும் வரையில டீச்சர், ஆனா முள்ளுச்சனம் இங்க கூடுதலா அர்ச்சனாவுக்கும் நான் அங்கஜனம் அங்கஜனடா மாம்பழமா I don't know.
ம். மாம்பழங்கள் எல்லாம் தேவையில்லை.
அவருக்கு கொஞ்சம்
உங்களுக்கு ஊசி தான் போடணும் அக்கா.
அப்ப நான் சொன்னேன், இல்ல ஓ நான் சொன்னேன், அவங்க சொல்லிட்டாங்க அங்க டக்ளஸ் எல்லாம் அவுட் ஆகும்னு சொன்னாங்க.
எங்களை ஊதியாமல் 2 5 7 எல்லாம் ஃபுல் அவுட்டாக்கா. எங்களுக்கு தேவை
அவர்தான் அங்க வந்து பெரிய பொஸ்ஸா இருந்தவர். இப்ப அவரெல்லாம் அவுட்.
2 5 7.
இப்ப ஊசி அம்மா ஊசி டீச்சர். ஆனா நாங்க அவரோட அவரை பார்க்கணுமெட்டு ஆசையா இருக்குன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அடே அவர் வந்துட்டா வருவேடா, கட்டாயம் வருவேர், நீங்க கவலைப்படாதீங்க.
அக்கா நான் சத்தியம் பண்ணி சொல்றேன்
வெண்டா உங்களுக்கு எல்லாம் கிடைச்ச மாதிரி, உங்களோட வீட்டுக்குள்ளே அவ்வளவும் கிடைச்ச மாதிரி, அவர் வெண்டா அவ்வளவுதான். நீங்க அதனால செய்ய வேண்டிய அவ்வளவுதான் செய்யுங்களா.
அக்கா, சத்தியம் பண்ணி உங்கள்கிட்ட அந்த நெடுந்தீவு இருக்குது இல்லோ, நெடுந்தீவு மற்ற நயினாதீவு எல்லாம் டாக்டருக்கு போட்டா
ஓ ஏன் அவங்களுக்கும் போகலையா? நான் நயினாதீவுக்கு எங்க டீச்சர் இந்த பிள்ளைகள் இருக்கிறாங்க, நயினாதீவு புங்குடுதீவு.
100%.
ஆனா புங்குடுதீவுக்கு அவங்களோட அந்த கொஞ்சம் கொஞ்சம் அவங்களோட மற்ற நினைக்கிறேன் லோஜி லீடர்ஸ்
இல்ல, அது மாதிரி வரும், அது மாதிரி வரும்.
இல்ல
லோஜியில
ஆனா
லோஜியக்கா போனவா
ஆட்கள்
நீங்க
அம்மா,
போயிருக்கிறாங்க.
நெடுந்தீவெல்லாம் போட்டீங்களா
லோஜியக்கா போனவா.
ஓ
100% 3 போகும். மாற்றி கருத்துக்கு இடமே இல்லை.
கட்டாயம் அவங்க சொன்னாங்க. அந்த அந்த பிள்ளைகள் எனக்கு சொல்றாங்க, டீச்சர் இங்க எப்படியும் அர்ச்சனாவோட இங்க எங்களதுக்குள்ளேயே அர்ச்சனாவுக்கு அர்ச்சனா சாரு கண்டாக்க கட்டாயம் போக. நாங்க யாழ்ப்பாணம் எல்லாம் பார்த்துனாங்க, அவங்க எல்லாரும் தலைகளா நிக்கிறாங்களாம். என்ன இது யார் அப்படின்றெல்லாம் நிக்கிறாங்களா. ஆனா அர்ச்சனாவுக்கு தான் முன்னுக்கு நிக்கிறாங்களாம் யாழ்ப்பாணமும் அங்க தீவு பகுதி எல்லாம்.
100% 100% 3 போகும்.
அப்ப அவங்க சொல்றாங்க, டீச்சர் இங்க எப்படியும் நாலு போட் கட்டாயம் அவருக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க.
எங்களை 3 சீட் வரும்.
எனக்கு பெரிய சந்தோஷம். நான் என்ன சந்தோஷமாடா சந்தோஷமாடா, போடுங்க போடுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஆடி சொல்லுங்கடான்னு சொல்லிட்டேன்.
இல்ல, 3 போடுறான்னா 4 சீட்டு 100% கிடைக்கும்.
கட்டாயம் அப்படிதான் சொல்றாங்க. டீச்சர் ஒன்றும் யோசிக்க கூட, நாங்க எல்லாம் அர்ச்சனா அண்ணாக்கு தான், நாங்க எல்லாரும் அவருக்கு தான் சப்போர்ட். எங்களுக்கு தெரியும் நீங்க அனுப்புற, நான் எல்லா இதுவும் அனுப்புறேன். அப்ப அந்த அவர் போட்ட திட்டங்கள் எப்படி கதைக்கிறீர் போறீர் வாரீர் அதெல்லாம் அனுப்பினான். அப்ப அவங்களே சொல்றாங்க, இவ்வளவு திட்டங்களை வச்சுட்டு கட்டாயம் இவங்களுக்கு எல்லாம் கிடைக்கும், இவ்வளவு நாள் வராதவங்க இப்ப செய்கிறார்.
எங்களுக்கு தேவை அக்கா, எங்களுக்கு தேவை 2 5 2 3 5 7 இந்த நாளும் போகணும்.
அதான் நான் சொன்னேன், அப்படிதான் நான் சொன்னேன். ஒன்று ஒரு சைடு வந்து
குறைஞ்சது 3 மூன்றாவது போகணும்.
நான் சொன்னேன் அப்படி அந்த 4 சீட்டுக்கு போட பாருங்கடா, அப்ப எப்படியாவது 4 பேரை எடுக்க பாருங்க. அப்பான்னு சொன்னாங்க, அங்க எல்லாம் டீச்சர் அவங்க எல்லாம் தலைகளா நிக்கிறாங்க, அவங்க அப்படின்டா என்ன இவங்க என்னத்தை செய்தவங்க, 15 வருஷமா எங்களை போட்டு சாக கொண்டவங்க, இவங்க எல்லாம் யார் ரெண்டு போட்டு கேட்குறாங்கன்னு போட்டு யாழ்ப்பாணத்திலேயே நிக்கிறாங்க டீச்சர்.
அதான்
நான் சொன்னேன், அவன் வந்தவனேடாப்பா அப்படின்னு சொல்ல, வந்தாலும் டீச்சர் அவங்களோட ஆட்களுக்கு முன்னால அவ்வளவு பெருசா போகாது, ஆனா அர்ச்சனா சருக்கு கட்டாயம் போகும்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நல்ல அது உங்களுக்கு சொல்லி சந்தோஷப்படணும்னா நான் கிளம்பு 2 நேரம் வேலை பார்த்தேன், 2 பிரேக்குக்கு நான் ஓடி ஆகிட்டேன்.
நன்றி
அதுதான் சரி இப்ப அதை ஓடிக்க சொல்லுவேன்ட்டு. சந்தோஷம் சந்தோஷம். ஏதோ நாளன்னைக்கு இந்நேரம் எல்லாம் தெரிஞ்சிருந்தானே.
எஸ்
நாங்களும் எங்களோட சகோதரவங்களும் எங்களோட ஃபாதர்ஸ் மேர் சிஸ்டர்ஸ் மேருக்கு எல்லாம் சொல்லி எல்லாரும் கொண்டாடுறாங்க. அவர் வரணும் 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 பார்ப்போம்.
போமாக்கா. 2 2 5 7.
சந்தோஷமாக்கா உங்களோட வாக்கு பலிக்கட்டும். உண்மையிலேயே வந்துட்டு எல்லாம் நல்லபடியா நடக்குமோ அம்மா.
கட்டாயம் ராசா கட்டாயம். அதான் நாங்க எல்லாம் விரும்புறோம். பார்ப்போம் கட்டாயம். எனக்கும் ஒரு மனசுக்குள்ள சந்தோஷமா இருக்குது. எப்படியும் ஒரு ஆக குறைஞ்சது 3 இல்லாட்ட 4 கட்டாயம்.
நிச்சயம் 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 நிச்சயம்.
அப்படித்தான் அப்படித்தான் நினைக்கிறேன். இன்றைக்கு என்ன கண்ணியமா நிக்கிறீங்க இன்றைக்கு?
நான் அக்கா நீங்க எழுதி வைங்க. எனக்கு தெரிஞ்ச ஒண்ணு நான் 3 போகும், எழுதி வைங்க பாருங்க. நாளை இல்லைன்னா நாளைக்கு கேளுங்க என்ன.
கட்டாயம். சரி சரி சரி, நான் சொல்றேன் 4 போகும் பார்ப்போம். 3 சிவரண்டா எங்களுக்கு சந்தோஷம் தானே.
3 போனா நாளா சிம்பிளா வந்துடும்.
ஓம் ஐயா, 3 போனாலும் உங்களுக்கு சந்தோஷம் தானே. அது எங்களுக்கு ஒரு வெற்றி தானே, பெரு வெற்றி தானே.
யா
இந்த அனுராட சைட்டுக்கு ஒன்று சரி போனாலும் அட்லீஸ்ட் எங்களுக்கு ஒரு 3 + 1 அப்படி என்ன ஒரு சந்தோஷம் தானே எப்படியும். அவர் எல்லா இடத்துலையும் சொல்லி சொல்லியே காட்டுறார், பிள்ளைகளுக்கு என்ன செய்ய போறேன், இந்த கால் கை இல்லாதவங்களுக்கு என்ன செய்ய போறேன், மற்றது இந்த சந்தைகளுக்கு சந்தையிலே போயிட்டு நான் எல்லாத்தையும் என்னென்ன மாதிரி டெவலப் பண்ணி தாரேன்னு எல்லாம் கதைக்கிறேன். அப்ப அந்த சந்தை சனங்களே இவ்வளவு சந்தோஷப்படுதுகள். அப்ப எங்களுக்கு ஒரு நல்ல காலம் வரும் உண்டு. அப்போ என்னென்ன செய்ய வேணுமோ அவர் எல்லாத்துலேயும் போய் சொல்லி சொல்லி சனங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை.
இல்லக்கா, இப்ப 3 போதோ 4 போதோ 5 போதோ, இப்ப எனக்கும் ஆசை 5 போகணுமெண்டு, கஷ்டப்பட்டதெல்லாம் போகணும்.
கட்டாயம் கட்டாயம்.
ஆனா 3 போனா ஒன்றும் செய்யலாது. பட் எனக்கு 5 போகணும்னா என் ஆசை, கஷ்டப்பட்டதெல்லாம் போகணும்.
இல்ல, அது உண்மை, அது உண்மை.
அந்த முந்தின நாள் எல்லாம் உண்டு பார்த்து நான் அந்த லோஜினி அவங்களோட கதைக்கிறார் ஒருத்தர், அவர் இருந்து அவர் இயலாத காலையில இருந்து கதைக்கிற இன்னொரு பொடியன் மனுஷனை கூப்பிடுறாங்க. அந்த பொடியன் பாவம் ஒத்த காலால ஒரு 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 அதுக்கு ஒரு வண்டியிலும் இல்ல ஒன்றும் இல்ல, அந்த ஒத்த காலாலே ஓடி ஓடி வருது.
இல்ல இல்ல அம்மா, நீங்க சொன்னது சரி. அவர் வந்துட்டு அவர் ஒட்ட காலில் வந்துட்டு அவரு கதைக்கவே இயலாது, அவருக்கு வார்த்தையே வரையில, அவர் கீழே தலை குனிஞ்சு கொண்டு இருக்கிறாரு. அப்பதான் நான் பார்த்து நான் உண்மையில வந்துட்டு மைந்தன் அண்ணா சொன்னது வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு விளக்கு சின்னத்துக்கு வந்து இந்த போராளிகள் குடும்ப போராளிகளுக்கு கட்டாயமா போடணும். மன்னார் முல்லைத்தீவு மக்கள் வந்துட்டு உண்மையிலே வந்துட்டு அந்த போராளிகள் குடும்ப போராளிகளுக்கு கட்டாயமா போட்டு போராளிகளை முன்னிலையில படுத்தணும்ன்றதை வந்துட்டு எந்த ஆதங்கம், எந்த தனிப்பட்ட ஆதங்கம். உண்மையிலேயே வந்துட்டு அந்த போராளிகளுக்கு கட்டாயமா போடணும்.
கட்டாயம் கட்டாயம். பாவம் எனக்கு அந்த
இல்ல அந்த பாத்துறீங்களா அம்மா, நீங்க அந்த அந்த ஒற்றை கால்ல வந்து நின்றது வந்துட்டு அவருக்கு வந்துட்டு கால் போடல அன்னைக்கு வந்துட்டு அவருக்கு வந்துட்டு கூல அந்த அடி துடைக்கு மேல வந்துட்டுது.
ஒத்த கால அந்த ஒத்த காலையே ஓடி போகுது.
அப்ப அவருக்கு போட இல்லாதம்மா.
ஐயோ, அது ஒத்த காலாலே
பாத்துனீங்களா? லோஜினி அக்கா வந்து அழுதவா.
ஏன் அந்த ஒத்த காலாலேயே ஓடி போகுது. சரியான கஷ்டமா இருந்து எனக்கு. ஐயோ
உண்மையில வந்துட்டு உண்மையில கஷ்டம், சரியான கஷ்டம். இனியில மன குமுறல்ல இருந்தேன் நான் சத்தியம்.
அதுதான்.
உண்மையில பார்த்தா வந்துட்டு கண்ணீர் வந்தது அம்மா.
ஓ, நான் யோசிச்சேன், ஐயோ இதுல என்னண்டப்பா அந்த இவ்வளவு காலம் என்னண்டு இந்த பிள்ளைகள் இந்த மாதிரி வாழ்க்கையை கொண்டு போச்சுதலோ எனக்கு தெரியாதுண்டு.
இதுல பல கருப்பாடுகள் பல விளையாட்டு செஞ்சு கொண்டிருக்கணும்.
ஓ
நாங்கள் இது சமூக வலைத்தளங்கள்ல இந்த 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 கட்சிகள் வந்தா நல்லா இருக்கு மட்டும் நாங்கள் கதைக்கிறோம். இது எங்கட மக்களுடைய கருத்து. எங்களுக்கு நாங்கள் எந்த ஒரு கட்சியின் சார்பாகவும் அவருடைய கட்சியினுடைய சார்பாகவோ அல்லது கட்சியினுடைய பிரதிநிதிப்படுத்துகின்ற வகையில நாங்கள் இதுல பேசியல்.
ஓ யா.
ஆனா நான் சொல்றேன், 9 வேட்பாளர் இருக்கு, 6 பேர் போகலாம். எனக்கு இதுல 5 பேர் 5 போகணும்ன்றது என்னுடைய ஆசை. ஆனா நான் 3 போகணும்னு சொல்றேன். இதை நீ எப்படி புரிஞ்சோம் புரிஞ்சோ என்ன செய்து கொள்ளு. நான் கதைக்கிறதான்.
மூன்று. ஆனா.
தேவையில்லாமல் என்ன எழுதி கோத்து விட்டு கூத்து பார்க்காதீங்க. நான் சொன்னா 1 2 3 5 7, இந்த 5ல 3 பேர் போகணும். அதுதான் என் ஆசை.
இந்த ஆசை 3 + 1.
ஆறு செல்வம் 3 இல்ல,
ஓ
அந்த மூண்ட அதே மூண்ட மற்ற பக்கத்துல மாத்தி போட்டீங்கண்டா, இந்த பக்கத்துல மூணு அந்த மூன்று வந்தனா என்ன நடக்கும்?
அது வேற, அது வரக்கூடாண்டக்கா தான் நான் சொல்றேன். இந்த 5ல
இப்போ இல்ல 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 இல்ல, நான் சொல்ல வரேன்டா, அதுண்ட பாதி தான் இது. இல்ல இல்ல இல்ல, அதுண்ட பாதி தான் இது.
இது புரிஞ்சு கொள்ளாம இந்த கீழே தேவையில்லாம எழுதி கொண்டிருக்கீர்கள்.
இதுண்ட முழுசுதான் அது. அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது? என்ன விளங்குது? டண்டனக்கா எட்டனக்கா பாதியனக்கா புரிஞ்சா புரிஞ்சுக்கோ.
ரெண்டக்கா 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 ரெண்டக்கா
ரெண்டு ரெண்டக்கா ரெண்டக்கா மூண்டக்கா நாலக்கா அஞ்சக்கா முடிஞ்சு போச்சு. வளர்ந்து எது அப்படியோ நாளையோட எங்களுக்கும் விடுதலை கிடைக்குது. நாங்கள் 3 மத்தியத்தோட ப்ரோக்ராம் நிப்பாட்டிட்டோம். இப்போ இந்த பங்கு சந்தைக்குள்ள போய் அது இந்த முடிஞ்ச ஒரு ரேட் முடியும் மட்டும் காத்துட்டு இருக்கோம்.
சாதுரியனுக்கு எந்த தங்கச்சியில என்ன கோபமோ தெரியல. சாதுரியன் சும்மா தேவையில்லாம அழைக்கொண்டு
யாரை யாரண்ண
இந்த கீழே எழுதுறதுக்கும் பேருக்கும் சம்பந்தம் இல்லாத ஆள் இருக்க சாதுரியன்.
ஓகே, குளோஸ் பண்ணுவோம் அண்ணா. எனக்கு உறக்கம் வந்துட்டுது, கோச்சுக்குள்ளாங்க.
ஓகே, நிப்பாட்டும்.
கே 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 அக்கா கதைங்க அக்கா.
அக்கா வந்ததுல இருந்து கதைக்கல ஒரு வசனம் காய்ச்சோ அதோட சரி.
நாளைக்கு வெற்றியோட சந்திப்போம் எல்லாரும். கோழிப்புக்க
கோழிப்புக்கு அக்கா ப்ளீஸ்.
நெடுந்தீவு நெடுந்தீவுல இருந்து பின்னாட்டு வரும்.
எங்க கோழிப்புக்கு எங்க சாப்பிடுற அக்கா?
ஆ
எங்க சாப்பிடுற கோழிப்புக்க?
கோழிப்பக்க பிரான்ஸ்லாம் சாப்பிடலாம் போல இருக்குது.
இல்ல இல்ல, பிரான்ஸ்லன்னா இங்க இங்க எல்லாரும் வரீங்க, லண்டனுக்கு வரீங்கன்னா நீங்க பிரான்ஸ்லன்றீங்க.
குசினியர் வந்து பிரான்ஸ்லாம் இருக்கிறார் இப்ப கோழிப்புக்க சமைக்கிறவர்.
அப்ப நாங்கெல்லாம் பிரான்ஸுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல, அவர் லண்டனுக்கு வருவார். நீங்க நான் பிரான்ஸுக்கு வராங்க, அவர் லண்டனுக்கு வருவார்.
ஓகே ஓகே, அப்படியேண்டா ஓகே.
டிக்கெட்டை போடுங்க, குசினியர் அனுப்பி விடுறேன் லண்டனுக்கு.
சரி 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 சரி.
நாளைக்கு எல்லாரும் கோழிப்புக்க சாப்பிட்டு சந்தோஷமா.
மைந்தனுக்கு இந்த சிங்கப்பூர் நூடுல்ஸா கொடுத்துருங்க. ஹலோ,
எனக்கு சிங்கப்பூர் நூடுல்ஸ்
கோழிப்புக்கும் விருப்பமா?
இல்ல, அவருக்கு அவர்கிட்ட ஃபேவரேட் வந்து சிங்கப்பூர் நூடுல்ஸ் தான். அதை கொடுத்தீங்கன்னா சரி. மற்றபடி எல்லாம் ஓகே, நல்லபடியா போகுது. நாளைக்கு வந்துட்டு
தான் நல்ல தடி மெல்ல இது மெல்ல மகேந்திரன்
கொஞ்சம் காரசாரமா இருக்குமாம்மா? என்ன?
ஆமா ஆமா, அதான் நல்ல அவருக்கு மகேந்திரன்.
அவருக்கு கிட்ட கொஞ்சம் தொண்டை கொஞ்சம் கட்டுறது தடிமலை மாறுறது அன்னைக்குல.
சரி, எல்லாம் சேர்ந்து கொண்டாடினா போச்சு. எல்லாரும் கிளிநொச்சியில போய் கொண்டாடுவோம்.
Yeah, of course.
Not? உண்மையிலேயே வந்துட்டு கேட்க சந்தோஷமா தான் இருக்குது. எல்லாம் நாங்கள் விடியேக்களை எழும்பேக்களை வந்து நல்ல செய்திகளை வந்தா சரி, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
கட்டாயம் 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 கட்டாயம்.
நாளன்னைக்கு எழும்பேக வந்துடும் ஐயா மைந்த ஐயா. நாளைக்கு வரா, நாளன்னைக்கு வரும்.
இல்ல நாளைக்கு வரும் அப்போ. இல்ல நான் சொல்றேன், நாங்க இவ்வளவு காலம் முயற்சி செய்தது உண்மையில வந்துட்டு
எல்லாருமே நாளை காலமும் இல்லைன்னா கோல் அடிங்க. எழும்பி 4 மணிக்கு எல்லாம் வச்சு கோல் அடிச்சு எல்லாரையும் போய் ஓட் போட சொல்லுங்க.
நீங்கள் இதை சொல்றீங்க,
அதை சொன்னாலே நாளைக்கு எங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும்.
செல்வன் இதை சொல்றீங்க. டெலிபோன்ல வந்துட்டு வேலை இடத்துல வந்துட்டு இதே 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 மென்டாலிட்டியா தான் நம்ம இருக்கிறோம்மா. தெரிஞ்சவன் தெரியாதவன் எடுக்காதவன் எடுக்காதவன் எல்லாம் வந்துட்டு இப்ப வந்து அடே நீ இப்ப மட்டும் எடுக்கிற, நாங்க எடுக்க வந்துட்டு ஒரு காசு கேட்க வந்துட்டு நீ தரையிலேன்னு கேட்கறாங்க. அப்ப நான் என்ன செய்யறது? அப்ப நான் சொன்னேன், மச்சான் நீ இதை
அடுத்த பெரிய பிரச்சனை. நான் இன்னும் ஒரு 50 பேருக்கு அடிக்கல, அதுக்கு காரணம் அதுதான். அது வேற.
அதுதான் நான் சொல்றேன். இப்ப ஓப்பனா நான் உங்களுக்கு சொல்றேன் வந்துட்டு, அடே நான் அவ்வளவு நான் சொல்றேன், இங்க வாடாப்பா இதுதான் பிரச்சனை, செய், எல்லாத்தையும் சோட்ட பண்ணல, நீ செய் முதல்.
அதுக்கப்புறம் நீங்க எங்கள்கிட்ட காசு கேட்கறதுல உனக்கு எல்லாம் கிடைக்கும்.
அவ்வளவுதான் நான் சொன்னேன். எங்கள்கிட்ட ஒண்ணும் காசு ஒண்ணும் கேட்காடா, இதை செய்யடா, உனக்கு புண்ணியம் கிடைக்கும்னு சொன்னான். ஓமடாப்பா இதைத்தான் நான் செய்யறதுக்கு இருக்கிறான்னு அவனே சொல்றான். அப்ப தான் இவ்வளவு காலம் போட இல்லையா, இனித்தான் போட போறானா, இவ்வளவு காலத்துக்கும் போட இல்லையா, ஓட்டண்டா என்னண்டே தெரியாத இனித்தான் போட போறான், உனக்கு நீ சொன்னதுக்காண்டு சொல்றான். அப்ப என்ன செய்யறேன் நான்?
அப்படிதானே, அப்படித்தான் பழக்கம்.
பழக்குவோம், எல்லாரையும் பழக்கி எடுத்தோம்னா சரி. ஆனா உண்மையில வந்து அர்ஜுனா எங்கட ஐயா வந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு எங்கட மக்கள்ல வந்துட்டு ஒரு ஒரு புத்துணர்ச்சி வந்து ஒரு புரட்சி கொண்டு மேல் நோக்கி வந்தது. அது உண்மையில எங்கட திலீபன் அண்ணாண்டைக்கு பேர்ந்து வந்துட்டு இது ஒரு இன்னொரு புரட்சி ஒன்று வந்தது. அர்ஜுனாண்ட எங்கட எங்கட ஐயாவுக்கு மேல ஐயா இது இது ஐயா ஒரு புரட்சியை வெடிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு புரட்சி ஒன்று வந்தது. அன்றைக்கு மக்கள் ஒரு மேற்கொண்டு ஒழும்பிட்டான். அவை அவை தெரியும் அடுத்த ஸ்டெப் என்ன செய்யணும்.
இலங்கை நேரம் 1:30 மணி நேரத்துல வாக்கு அளிக்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும். 7 மணி இலங்கை நேரம்.
மைந்தன், நாளைக்கு எத்தனை மணிக்கு தொடங்குறீங்க? நான் நினைக்கிறேன் நார்மல் டைமுக்கு தொடங்கினாலே காணுமான்னு நினைக்கிறேன் மைந்தன். ஏன்னாட்டா இரவு 10 மணிக்கு தான் கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணும். 12 மணிக்கு பிறகுதான் முதலாவது போஸ்டல் ஓட்டிங்கே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, ஸ்டார்ட் பண்ணுவாங்க 12 மணிக்கு. இலங்கை நேரம் இரவு 10 மணிக்கு தான் ஓட்டிங் கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணும். நீங்கள் ஏர்லியா உங்களுக்கு டைம் இருந்தா தொடங்குங்க, இல்லாட்டி நார்மல் டைமுக்கு தொடங்கினாலே ஓகே நினைக்கிறேன்.
இல்ல 4 மணி அந்த டைம் ஓகே. நான் அந்த இடையில வந்து ஏதாவது விஷயம் செய்தி ஏதாவது வந்துச்சுன்னா இடையில இருக்க ஒரு அரை மணி நேரத்துக்கு உள்ள நிப்பாட்டிடுவேன். ஒரு 15 நிமிஷம் நிப்பாட்டி தொடங்கி.
அதான் அதான் அந்த அப்போ கதைச்சிங்கள் ஏதோ ஏர்லியா தொடங்க.
இது வந்தா எனக்கு ஷேர் பண்ணி விடுங்க ப்ளீஸ்.
ஆ சரி ஓகே.
லைவ் வந்தா ஷேர் பண்ணி விடுங்க எனக்கு.
ஓ சரி.
ஆனா பாத்தீங்களா, ரெண்டு பேரை கொண்டு வந்து விட்டுருக்கேன். சசிகுமாரையும் விஜய் சேதுபதியோடையும் காய்ச்சி ஓட் போட சொல்லிங்க.
ஆ.
பார்க்கல அந்த வீடியோ?
இல்ல இல்ல.
செல்வண்ணா, அந்த இது கண்டுபிடிச்சிட்டீங்களா? அந்த இது மைந்தன் இது போடுறது கொமெண்ட்ஸ்ல.
ஓ.
அது என்னன்னு சொல்லித்தாங்களே எங்களுக்கு தெரியாது பிள்ளைகள்.
இல்லக்கா, அந்த நாளை சொல்றேன். அந்த ஸ்டிக்கர் ஒன்று வரும். அந்த ஸ்டிக்கர் எப்படி உங்களுக்கு அமர்த்துறேன்னு சொல்லுவோம்.
இல்ல இல்ல இல்ல, ஏதாவது சொல்ற இது நான் இந்த இப்ப கீழே அந்த மைந்தன் படத்தோட ஸ்டிக்கர் வர்ற அது வந்து அந்த கீழே அந்த கொமெண்ட்ஸ் இருக்கிற கொமெண்ட் இருக்கிற அந்த அதுக்குள்ள கிளிக் பண்ண അതിന്റെ சைட்ல அந்த கொமெண்ட்டுக்கு അതിന്റെ ரைட் ஹேண்ட் சைட்ல வந்து ஒரு ஸ்டார ஒரு சர்க்கிளால ரவுண்ட் பண்ண போல இருக்கும். அதை கிளிக் பண்ண வந்து மைந்தன் பிக்சர் வந்து வரும். அதை
கிளிக் பண்ணா அதுல மைந்தன் படம் வரும். அதை அந்த படத்தை அமர்த்தினீங்களா இங்க மேல வரும்.
அதை அந்த படத்தை ஒரு எத்தனை நேரம் நீங்கள் அமர்த்த போறீங்களோ அதை எத்தனை நேரம் அமர்த்தினால் அத்தனை நேரம் அதுக்குள்ள சேவ் பண்ணப்படும். அதை சென்ட் பண்ணீங்களேன்னா சரி.
சரி சரி சரி. அது இப்ப கழிச்சு கொண்டிருக்கிற போதாக்கம் வருது இல்ல, பாப்போம். அந்த அப்புறம் இப்ப நான் கண்டுபிடிச்சிருக்கேன்.
இல்ல, கொமெண்ட் இதை கிளிக் பண்ணுங்க.
நீங்கள்
ஓமையா, நான் கொமெண்ட்டுக்குள்ள போகணும்.
கொமெண்ட்டுக்கு போக ரைட் ஹேண்ட் சைட்ல வந்து ஒரு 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 5 ஸ்டாரை வந்து ஒரு சிங்கிள் சர்க்கிளால கவர் பண்ண போல ஒரு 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 பிக்சர் ஒன்று கிடக்கு. அதை ஒருக்கா டச் பண்ணுங்க. டச் பண்ண உடனே கீழே ஒரு கொஞ்சம் கார்ட்டூன்ஸ் படத்தோட வந்து மைண்ட் அந்த படம் ஒன்று முதலாவதா வரும். அதை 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 எத்தனை தடவை டச் பண்ண விரும்பினா டச் பண்ணிட்டு சென்ட நம்ம அமர்த்தினா வந்து அந்த மெசேஜுக்குள்ள வரும் மைண்ட் படத்தோட.
நான் இப்ப அமர்த்தினா அது வருது இல்ல. நானே நீங்க வச்ச பிறகு வருதோ தெரியல, பாப்போம்.
இல்ல நீங்க அக்கா இதுல இப்ப நான் போட்டதுல ஒரு படத்தை அமர்த்துங்க மைந்தன்.
இல்ல அது வந்து அது செல்வண்ணா, அது வந்து நான் நினைக்கிறேன் வந்து சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் ஒன்லி தான் அதை சென்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
அப்படி இருக்கும் சான்ஸ் இருக்கு அதுக்கு.
அது சான்ஸ் இல்ல வந்து நீங்கள் மேல மேல வர்ற ஆட்கள் போடுறதுகளை பாருங்க. ஒன்லி சப் பண்ற இதுகள் ஆட்களுக்கு மட்டும்தான் வருது.
தான் நார்மலா காட்டும் அது. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா மைந்தனை போல்.
சப்ஸ்கிரிப்ஷன்ஸுக்கு மட்டும்தான் அது வருது.
படம் வந்திருக்கு, அது அமர்த்த அமர்த்த போகுது.
வடை சுடுறதை நிப்பாட்டி ஓமம். நாங்க வாயால வடை சுடுறோம், நாங்க சில செய்தும் காட்டுறோம். நீங்க சும்மா வடையை மட்டும் சுட்டு வந்துருங்க. போய் நித்திரையை
வடைய நல்ல வடிவா எண்ணெய போட்டு வடிவா சுடுங்கடா. நல்லெண்ணெயில போட்டு சுடுங்க வடைய.
நித்திரையை கொள்ளுங்க எல்லாரும். பொறாம பிடிச்சோம் உங்களை.
யா.
விட மாட்டாங்க ராசா, விட மாட்டாங்க. நாளண்டே தெரியும் எல்லாம்.
ஏன்னா இப்ப சர்ப்ரைஸ் பண்ணி அப்புறம் நாளைக்கு என்னோட தலை நல்லா வந்துடும்.
ஆமா, எனக்கு யாரு செல்வண்ண, எனக்கு இப்போ பதட்டமா கிடக்கு. நாளைக்கு எத்தனை சீட்டையா வர போறோம்?
அது
ஒருவேளை சொன்ன மாதிரி மூன்று வந்துதான்டா.
மூன்று வரும், அதுல மாற்றமே இல்லை.
மைந்தன், எந்த ஒரு மாற்றமும் இல்லை, மூன்று பேரும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
அடிச்சு சொல்றேன்.
நீங்கள் அதை பற்றி ஒன்றும் யோசிக்காங்க.
3 + 1க்கு சான்ஸ் இல்லை.
ஓகே,
நான் மகேந்திரன், நான் துவக்கத்துல இருந்து சொல்லி கொண்டிருக்கேன், மூன்று பேரும் மூன்று பேரும் சொல்லி கொண்டிருக்கேன். 3
அது சரி, அது
+ 1க்கு, 3 + 1க்கு சான்ஸ் இருக்கு. 4 சீட் போகும் எனக்கு அதுல.
சரியா சொன்னீங்க செல்வன், இதுதான் உண்மையும், இதைத்தான் நடக்க போகுது. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை, 200% உண்மையான கருத்து.
எனக்கு அதுல எந்த கருத்தும் இல்லை. என்னன்னா எனக்கு பருத்துறை 100% தெரியுமா, தலைவரும் அறிவிச்சுட்டார். பருத்துறை பிரகாசனே அடிக்கிறார். பருத்துறை பிரகாசனை, உடுப்பிட்டி லோஜியக்கா 2, யாழ்ப்பாணம் டாக்டர் 3. ஸோ 3 + 1 வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அதுல மாற்று கருத்தே இல்லை.
100%.
3 + 1.
யா, 3 + 1 அல்லது 2 + 1, எப்படி பார்த்தாலும் 3 வரும். அதுல மாற்றம் இல்லை. 2 வந்தாலே உங்களுக்கு 40% வந்துடும். 2 வந்தாலே மூன்றாவது சிம்பிளா வரும். அப்ப அதால அதுல மாற்றமே இல்லை. 2 வந்தால் 3 சிம்பிளா வரும். 4 சீட்டுக்கு சான்ஸ் இருக்கு. 4 மேக்சிமம் 4க்கு சான்ஸ் இருக்கு. ஆனால் 3 100% வரும். பாப், நீ இந்த ப்ரொடக்ஷன் பிளட்ஜா ஒன்றும் செய்யலாது. பட் பாப்போம், நீ இதுக்கு கள்ள ஓட்டு என்ன ஓட்டு என்ன விளையாடுறாங்களோ தெரியாது. ஆனால் இதுக்கு சான்ஸ் இருக்கு.
16ஆம் தேதி ஒரு ஓப்பனாக விடுங்க மைந்தன். எல்லா இது இந்த ஃபீட்பேக்குகளை பற்றி கதைக்கிறதுக்கு.
அதான் அதான் விடுவேன் ஐயா, கண்டிப்பா விடுவேன்.
யா, எல்லா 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 எலெக்ஷன் முடிஞ்சிடும் தானே, எல்லா கட்சிகளுக்குரிய ஃபீட்பேக்குகளையும் வந்து ப்ளஸ் மைனஸ்களை எல்லாத்தையும் கதைக்கிறதுக்கு ஒரு அந்த அந்த டே ஓப்பனாக விட்டீங்களேண்டா வந்து எல்லா ப்ளஸ் மைனஸ் எல்லா இடத்துல இருக்கிற ப்ளஸ் மைனஸ்களையும் கதைக்கலாம்.
பாலான இதைத்தான் பாலான இவ்வளவு நாளுக்கும் கதைக்காம இருந்தது. என்னண்டா வந்துட்டு எல்லாம் ஓடிக்கொண்டு போகட்டும், இதெல்லாம் முடிய விட்டுட்டு கதைப்பமண்டு. பிளஸ் மைனஸ் எல்லாம் கதைக்கிறதுக்கு நிறைய இருக்குது பாலான.
ம்.
விளங்கலையா பாலான?
யா யா.
யா, அது கதைக்கிறதுக்கு தான் இருக்கிறோம். இனித்தான் முடியத்தான் எல்லாம் கதைக்கிறதுக்கு இருக்கிறோம்.
ஓகே மைந்தன், 11 மணி ஆகுது, நான் இறங்குறேன். நீங்களும்.
நானும் முடிக்க போறேன். எனக்கு நித்திரம் வந்துட்டு.
முடிப்போம், டைம் ஆயிடுச்சு.
ஓ.